கர்த்தருக்கு சோத்திரம்.
500 ரூபாய் சேஞ்சு இருக்குதா?
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன், அன்பு இல்லா மனிதரில் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன், அன்பு இல்லா மனிதரில் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார்.
வீடியோ போட்டேன், ஒரு நிமிஷம்.
அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு நம் வாழ்வில் நம்பு. அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு நம் வாழ்வில் நம்பு. கணவனின் அன்போ கலைந்திரும், மனைவி அன்போ கலைந்திரும், பிள்ளை நண்போ பிரிந்திரும், இயேசுவின் அன்பு மறையாது. கணவனின் அன்போ கலைந்திரும், மனைவி அன்போ மறைந்திரும், பிள்ளை நண்போ பிரிந்திரும், இயேசுவின் அன்பு மாறதே. அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன், அன்பு இல்லா மனிதரில் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு நம் இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு நம் வாழ்வில் நம்பு. அன்பு அன்பு நம் இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு நம் வாழ்வில் நம்பு. தாயின் அன்போ தவழ்ந்திரும், தந்தை நண்போ மறந்திரும், உறவினர் அன்போ பிரிந்திரும், நேசரின் அன்பு மாறதே. தாயின் அன்போ தவழ்ந்திரும், தந்தை நண்போ மறந்திரும், உறவினர் அன்போ பிரிந்திரும், இயேசுவின் அன்பு மாறாதே. அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன், அன்பு இல்லா மனிதரில் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு நான் இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு நம் வாழ்வில் நம்பு. அன்பு அன்பு நம் இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு நம் வாழ்வில் நம்பு.
ஏன் பைபிள் யாருன்னா கொடுத்தா? பைபிள்
கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நான் ஒரு 2 நிமிடம் சொல்ல வந்திருக்கிறேன். கர்த்தர் வந்து என்னை 2 முறை உயிரை காப்பாற்றிருக்கிறாரு. முதல் தடவை எனக்கு ரொம்ப வருடமாக உடல் உள்ளுக்குள்ள ஒரே குறைவாக இருந்தது. என்னன்னு செக் பண்ணி பார்த்தா இந்த உள்ளுக்குள்ள ஒரே மறுமருவாக இருந்தது. டாக்டரா என்னை காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. கர்த்தருடைய பெரிய கிருபையினால இப்போ நான் உயிரோட இருக்கிறேன், இங்கே வந்து சாட்சி சொல்கிறேன் திண்டிவனத்தில்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
அதனால கர்த்தர் ஒரு கிருபை. அதே மாதிரி இரண்டாவது தடவை நான் ஒரு வேலைக்காக வெளியே போயிருக்கும் போது வண்டியில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
கர்த்தருடைய பெரிய கிருபையினால ஒரு லாரி வந்து என்னை ஏற்றிருக்கும். நான் என்னால் இருந்துட கூட மாட்டேன். கர்த்தர் என்னோட சின்ன அடியோட காப்பாத்திட்டாரு.
அல்லேலூயா.
கர்த்தர் ஒரு பெரிய கிருபை அது.
ஆமென்.
அதே மாதிரி நீங்களும் வந்து கர்த்தரை நீங்க நம்புங்க. கர்த்தர் உங்களை பெரிய அதிசயங்களா செய்வாரு.
ஆமென்.
கர்த்தரால முடியாத ஒண்ணுமே கிடையாது.
ஆமென்.
அவர் நினைச்சாருன்னா எந்த வேணா பண்ண முடியும், யாரை வேணா காப்பாற்ற முடியும்.
ஆமென்.
அவருக்கு பெரிய பலன் இருக்கு. கர்த்தர் தான் உண்மையான தெய்வன்.
அல்லேலூயா. ஆமென்.
கர்த்தரை நீங்க நம்புங்க. Praise the Lord. Amen.